வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஒருவன் எப்பொழுதும் தனது மனைவி, குடும்பம், செல்வம் ஆகியவற்றில் கண்டிப்பாக திருப்தி அடைய வேண்டும். அதுவே அவனுக்கு மகிழ்ச்சியான வாழ்வை தரும் என்கிறார் சாணக்கியர். உண்மைதானே? மாற்ற முடியாததை ஏற்றுக்கொள்ளணும் அல்லவா? அதை பற்றி ஒரு சிறிய கதை. ஒரு நாட்டின் மன்னன் தன் அரண்மனையில் பணிபுரியும் ஒரு காவலாளி எப்பொழுதும் மகிழ்ச்சியாகவே இருப்பதை கவனித்தான். பெரிய படைகளும் அளப்பரிய செல்வங்களும் அளவில்லா அதிகாரங்களும் இருந்தும் தான் அவ்வளவு மகிழ்ச்சியாக இல்லாமல் அடிக்கடி பல கவலைகளுக்கு ஆளாகும் போது சாதாரண வேலையில் இருக்கும் அந்த காவலாளி எல்லா நேரமும் எந்த கவலையும் இல்லாமல் இருப்பது அந்த அரசனுக்கு வியப்பை தந்தது. சில நாட்கள் பொறுத்த மன்னன் ஒரு நாள் அந்த மகிழ்ச்சியின் ரகசியத்தை அந்த காவலாளியிடமே நேரடியாக கேட்டுவிட்டான். காவலாளியோ, மாமன்னா, எனது தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகிவிட்டன. உண்ண உணவும் உடுக்க உடையும் நீங்கள் அளிக்கும் சம்பளத்தில் கிடைத்து விடுகிறது. உறங்க ஒரு ஓலை குடிசை உள்ளது. அன்பான மனைவி, பாசமான குழந்தைகள் உள்ளனர். நான் திருப்தியான வாழ்வு வாழ்கிறேன். அதுவே மகிழ்ச்சிக்கு காரணம் என்று பதிலளித்தான். ஆனால் அரசனுக்கு அந்த பதிலில் நம்பிக்கை ஏற்படவில்லை. அது எப்படி ஒரு காவலாளி இவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்று அவரது மந்திரியிடம் கேட்டு இருக்கிறார். இதை கேட்ட மந்திரி நமட்டு சிரிப்பு சிரித்துவிட்டு, அடடே, அந்த காவலாளி இன்னும் 99 சங்கத்தில் சேரவில்லை போலும் என்றார். அது என்ன 99 சங்கம் என கேட்க தோன்றுகிறதா? இதையே தான் அந்த அரசனும் கேட்டான். மந்திரி அதை செய்தே காட்டுகிறேன் என்று அந்த காவலாளியின் வீட்டு வாசலில் அவனுக்கு தெரியாமல் இரவு நேரத்தில் 99 பொற்காசுகள் கொண்ட ஒரு பொன்முடிப்பை வைக்க ஏற்பாடு செய்தார். காலை எழுந்ததும் வீட்டு வாசலில் இருந்த பொன்முடியில் தங்க காசுகளை பார்த்ததும் அந்த ஏழைக்கு மனதிலே ஆனந்தம், குதூகலம். ஆனால் பலமுறை எண்ணினாலும் அதில் 99 தங்க காசுகள் மட்டுமே இருக்க, அட, இதில் மேலும் ஒரு தங்க காசு இருந்தால் நம்மிடம் 100 தங்க காசுகள் ஆகிடுமே, எப்பாடுபட்டாவது ஒரு தங்க காசு சேர்த்து விட வேண்டும் என்று முடிவு செய்தான் அவன். அன்றிலிருந்து ஓயாது உழைக்க ஆரம்பித்தான். தன் வீட்டாரிடம் செலவுகளை குறைக்க வேண்டுமென சண்டை போடத் தொடங்கிவிட்டான். மனைவி குழந்தைகளுடன் கேலி விளையாட்டு எனும் சின்ன சின்ன சந்தோஷங்கள் காணாமல் போயின. எப்போதும் எரிச்சல், யாரை பார்த்தாலும் கோபம் என அந்த காவலாளி சுத்தமாக மாறிப்போனான். அத்துடன் அவன் முகத்தில் சோகமும் கவலையும் குடிகொண்டன. அப்படி மாறிப்போன காவலாளியை பார்த்த அரசன் தனது மந்திரியிடம் ஏன் இப்படி என கேட்க, மந்திரி, அப்பாடா, அவனும் 99 சங்கத்தில் சேர்ந்து விட்டான் என்றார். ஐயா, நாம் அனைவருமே இந்த 99 சங்கத்தில் உறுப்பினர்கள் அல்லவா? பொதுவாக நம்மில் பலர் நம்மிடம் இருப்பதில் திருப்தி கொள்ளாமல் இல்லாதவற்றை நினைத்து ஏங்குவோம். அத்துடன் மென்மேலும் தேவைகளை அதிகரித்து கொண்டே செல்வோம். எத்தனை கிடைத்தாலும் இன்னொன்றும் கிடைத்துவிட்டால் பரவாயில்லையே என நினைப்போம். அவைகளை அடைய முயற்சிக்க ஆரம்பிப்போம். அதனால் இருக்கும் மகிழ்ச்சியையும் தொலைத்து விடுவோம். திருப்திப்படும் குணம் ஏழையை பணக்காரனாக்குகிறது, அதிருப்திப்படும் குணமோ பணக்காரனையும் ஏழையாக்கி விடுகிறது என அமெரிக்காவின் பெஞ்சமின் பிராங்க்லின் சொல்வது உண்மைதானே?